அனைவருக்கும் வணக்கம். VAIGAI ACADEMY சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேம்பாவணி TNPSC சிலபஸில் வீரமாமுனிவர் வந்து இருக்கிறாரு. வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணி புதிய புத்தகத்தில் 10வதுல ஒரே ஒரு லெசன் தான் இருக்குது. அதனால் இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். இந்த லெசன்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த தேம்பாவணி இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமுழுக்கு யோவான் அப்படின்ற ஒருத்தர், இவரை வந்து அருளப்பன் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடுவாங்க. இந்த திருமுழுக்கு யோவான் அப்படின்ற அருளப்பனுக்கு வீரமாமுனிவர் வந்து தேம்பாவணியில் அவர் வச்சிருக்கிற பேர் என்ன அப்படின்னா கருணையன். இந்த கருணையன் அவங்களுடைய தாயார் எலிசபெத் அம்மையாரோட காட்டில் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ எலிசபெத் அம்மையார் வந்து இறந்துடுறாங்க. அந்த இறப்பை தாங்க முடியாமல் அவர் படுற துன்பங்களையும் அவருடன் அந்த இயற்கைகளும் சேர்ந்து துன்பப்படுகின்றன. அதை தான் வந்து இந்த தேம்பாவணி பாடலில் வந்து குறிப்பிடுறாங்க. இந்த பாடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. மனிதத்தை மேம்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு பாடம் தேம்பாவணி வீரமா முனிவர். பசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணிவைரம் யாவும் ஒரு தாய்க்கு ஈடில்லை என்கிறார் ஒரு கவிஞர். இது வந்து ஒரு சினிமா பாடல். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணிவைரம் 4 பேர்கள் வந்து வருது. பாவரிசையில் 2 பேர் பசுந்தங்கம் புதுவெள்ளி, மாவரிசையில் 2 பேர் மாணிக்கம் மணிவைரம், அவ்வளோதான். இந்த 4 பேர் வந்து தொகுப்பாக வந்திருக்கிறதுனால கொஸ்டினில் கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சுவரோடு ஆயினும் சொல்லி அழு. உனக்கு வந்து துன்பம் இருந்துச்சு அப்படின்னா யார்கிட்டயாவது வந்து சொல்லி அழணும். யாருமே இல்லையா சுவர்கிட்டையாவது சொல்லி அழணும். நீ சொல்லி அழுதாதான் அந்த துன்பம் வந்து குறையும் அப்படின்ட்டு இதற்கான பொருள். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோ கலரில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸு. இந்த பாயிண்ட்ஸை படித்தாலே நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் வந்து விடுபடாமல் வந்து அட்டன் பண்ணிடலாம். இருந்தாலும் மீதமுள்ள வரிகளையும் நீங்கள் வந்து வாசித்து பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேம்பாவணி காப்பியத்தில் இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள செயல்கள் இருக்கு இல்லையா, இந்த செயல்களுடைய முன்கதை சுருக்கத்தை பற்றி பார்க்கலாம். முன்னிகழ்வு. கிறித்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர். இவரே கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. சரிங்களா? அதாவது திருமுழுக்கு யோவான், அவருக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருளப்பன். இந்த திருமுழுக்கு யோவான் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த அருளப்பன் தான் கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. வீரமாமுனிவர் தன்னுடைய காப்பியத்தில், அதாவது தேம்பாவணி காப்பியத்தில் கருணையன் என்று குறிப்பிட்டுள்ளார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பேர், திருமுழுக்கு யோவான், அருளப்பன், கருணையன் அப்படின்ற பேரு. தேம்பாவணி காப்பியத்தை பொறுத்தளவுக்கு இவருடைய பெயர் வந்து கருணையன் அப்படின்றது மட்டும்தான். கருணையன் தன் தாயார் எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில் வாழ்ந்து வருகிறார். கானகம் அப்படின்னா காடு.
கருணையனுடைய தாயார் பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிசபெத் அம்மையார். அச்சூழலில் அவருடைய தாய் இறந்துவிட்ட போது கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிப்பதை இப்பாடல்கள் படம் பிடித்து காட்டுகின்றன. இங்கே வந்து ஒரு படம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இறங்கி அழும் கருணையனுக்கு இறங்கும் இயற்கை. அதாவது தன்னுடைய தாய் எலிசபெத் அம்மையார் வந்து இறந்துட்டாங்க இல்லையா, அதை தாங்க முடியாமல் துன்பத்தில் வந்து வாடுறாரு இந்த கருணையன். இவருடன் சேர்ந்து அங்கே அந்த கானகத்தில் உள்ள காட்டில் உள்ள இயற்கையும் சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா துன்பம் வந்து அடையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து இந்த பாடப்பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பாடல்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பாடலாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். எலிசபெத் அம்மையார் அடக்கம், கருணையன் கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு பாடல்கள் வந்து துவங்குது. முதல் பாடலை வந்து பார்க்கலாம். பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கன்று அம்மூன் சேக்கையை பரப்பி இங்கன் திருந்திய அறத்தையாவும் யாக்கையை பிணித்தென்று ஆக இனிதினுள் அடக்கி வாய்ந்த ஆக்கையை அடக்கி பூவோடு அலங்கநீர் பொழிந்தான் மீதே அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாடல் வந்து கொடுத்துருக்குறாங்க. சொல்லும் பொருள் வந்து கவனிங்க. சேக்கை அப்படின்னா படுக்கை, யாக்கை அப்படின்னா உடல், பிணித்து அப்படின்னா கட்டி, வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வந்து படுத்துறாங்க. பூக்கையை குவித்து, அதாவது கருணையனுடைய கைகள் வந்து பூ போன்ற கைகள், அந்த கைகளை குவித்து கும்பிட்டு, பூவே புரிவோடு காக்கன்று, அதாவது பூவே அப்படின்றது பூமாதேவியை வந்து கருணையன் வந்து கேட்குறாரு, கும்பிட்டு கேட்குறாரு, என்னுடைய தாயின் உடலை வந்து அன்போட பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. அம்பூன் சேக்கையை பரப்பி, அதாவது தன்னுடைய தாய் வந்து இறந்துட்டாங்க, அவங்கள வந்து அடக்கம் செய்யறதுக்காக ஒரு குழியை வந்து வெட்டி வச்சிருக்கிறாரு. அந்த குழியில முதல்ல மனம் வீசும் மலர்களை வந்து பரப்புறாரு. திருந்திய அறத்தையாவும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல அறங்களை எல்லாத்தையும் யாக்கையை பிணித்தன்று ஆக, அந்த அறங்களை எல்லாத்தையும் தன்னுள் வந்து சேர்த்து வைத்து இனிதினுள் அடக்கி வாய்ந்த அந்த அறங்களை பயன்படுத்தி ஒரு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்த ஆக்கையை அடக்கி பூவோடு அலங்கநீர் பொழிந்தான் மீதே. தன்னுடைய தாயை வந்து அந்த மலர்கள் மீது வந்து படுக்க வைத்து அதன் மீது வந்து மண்களை எல்லாம் பரப்பி கடைசியாக வந்து மனம் வீசும் மலர்களையும் தன்னுடைய கண்ணீர் துளிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர பொழிகிறாரு அந்த கருணையன். இந்த முதல் பாடலை பார்க்கும்போதே இந்த தேம்பாவணி காப்பியத்தோட ஆழம் வந்து புரியுது, சரிங்களா? அதாவது கருணையனும் எலிசபெத் அம்மையாரும் கானகத்தில் காட்டில் வந்து தனியாக வந்து வாழ்ந்துட்டு வராங்க. எலிசபெத் அம்மையார் வந்து திடீர்னு வந்து இறந்துடுறாங்க. அந்த இறந்த உடலை வந்து கருணையன் வந்து அடக்கம் செய்கிறாரு. அப்படி அடக்கம் செய்யும் போது அந்த பூமாதேவி கிட்ட வந்து கேட்குறாரு, என்னுடைய அன்னையின் உடலை வந்து நீ வந்து அன்போட பாதுகாக்கணும், என்னுடைய அன்னை என்னுடைய தாயார் வந்து இறந்துட்டாங்க, நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறேன். என்னுடைய தாய் வந்து எப்படிப்பட்டவங்க தெரியுமா, நல்ல நல்ல அறங்களை எல்லாம் தன்னுள் சேர்த்து வைத்து ஒரு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. அப்படிப்பட்ட என்னுடைய தாயின் உடலை வந்து நீ வந்து அன்போட பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து பூமாதேவி கிட்ட வந்து கையை எடுத்து கும்பிட்டு அதை வந்து கேட்டுக்கிறாரு. அடுத்து இரண்டாவது செயலை பற்றி பார்க்கலாமா? வாய்மணியாக கூறும் வாய்மையே மழை நீராகி தாய்மணியாக மார்பில் தயங்கியுள் குளிர வாழ்ந்தேன்.
தூய்மணியாக தூவும் துளியிலது இளங்கோல் வாடி காய்மணியாகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது பாடல் வந்து சொல்கிறாங்க. இளங்கூல் அப்படின்னா இளம் பயிர், அந்த நெல் பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இளமையாக இருக்கும்போது அதனுடைய பெயர் வந்து இளங்கூழ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தயங்கி அப்படின்னா அசைந்து, காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது வாய்மணியாக கூறும் வாய்மையே மழைநீராகி, தன்னுடைய தாயின் வாயில மணிமணியான உண்மைகள் மட்டும்தான் பேசுவாங்க. அந்த உண்மையான வார்த்தைகளை மழைநீராக உட்கொண்டு வாழ்ந்து வந்தேன். தாய்மணியாக மார்பில் தயங்கியுள் குளிர வாழ்ந்தேன். தன்னுடைய தாயின் மார்பிலை அணிந்திருக்கும் அந்த மணிமாலையை போன்று குளிர நான் வந்து வாழ்ந்துட்டு வந்தேன். தூய்மணியாக தூவும் துளியிலது இளங்கூழ் வாடி, நான் வந்து ஒரு இளம் பயிர், சரிங்களா, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து பெரிய பையனா வந்து ஆகலை, நான் வந்து ஒரு சின்ன பையன், எனக்கு வந்து வளர்ச்சி அடையணும். அதாவது ஒரு இளம் பயிர் நெற்பயிர் வளரணும் அப்படின்னா அதுக்கு வந்து மழை வந்து தேவைப்படுது. நான் வந்து வளரணும் அப்படின்னா எனக்கு வந்து என்னுடைய தாய் வந்து தேவைப்படுறாங்க. ஆனால் அந்த இளம் பயிருக்கு மழைநீர் கிடைக்காதது போல் என்னுடைய தாயும் என்னை விட்டு வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காய்மணி ஆகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ, நான் வந்து நெல் பயிர் வந்து முதிர்ச்சி அடைந்து ஒரு நெல் மணியாக ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி காஞ்சு போகுமோ அதே போல் நான் வந்து இன்னும் பெரியவன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து என்னுடைய தாயை இழந்து நான் வந்து வாடி நிற்கிறேன் அப்படின்னு வந்து இந்த பாடலை வந்து சொல்கிறாங்க. மூன்றாவது பாடலை பார்க்கலாம். விரிந்தன கொம்பில் கொய்த வீயனம் உள்ள வாட எரிந்தன நுதினச்சு அம்பு கொண்டு இரும்புலை புண்போல் நோக பிரிந்தன புல்லின் காலில் பெரிதொழு இறங்கி தேம்ப சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. அதாவது சொல்லும் பொருள் வந்து கவனிங்க. கொம்பு அப்படின்னா கிளை, மரத்தோட கிளையை தான் கொம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புலை அப்படின்னா துளை, கான் அப்படின்னா காடு, கான் கானகம் இது எல்லாமே காடு. தேம்ப அப்படின்னா வாடை, அசும்பு அப்படின்னா நிலம், சரிங்களா. அசும்பு அப்படின்றது புதுமையாக வந்து இருக்குது, நல்லா படித்து வச்சுக்கோங்க. அசும்பு அப்படின்னா நிலம். அதாவது விரிந்தன கொம்பில் கொய்த வீயன உள்ளம் வாட, ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் ஒரு கிளை நல்லா செழுமையாக வந்து வளர்ந்துருக்கு, அதில் மனம் வீசும் மலர்கள்லாம் வந்து பூத்து குலுங்குது. அதிலிருந்து ஒரு மலரை பறிச்சிட்டோம் அப்படின்னா அந்த மலர் வந்து எப்படி வாடி போகுமோ அதே போல் என்னுடைய தாயை இழந்து வாடுகிறேன் அப்படின்னு வந்து கருணையன் வந்து சொல்கிறாரு. எரிந்தன நுதினச்சு அம்புண்டு இரும்புலை புண்போல் நோக, அதாவது ஒரு அம்பை எடுத்து அதை நெருப்பில் காட்டி சூடாக்கி அதுக்கப்புறம் அதில் வந்து விஷத்தை தடவி அந்த அம்பை எய்தணும் அப்படின்னா அது வந்து தொலைச்சிக்கிட்டு ஒரு தொலை போட்டு புண்ணாக்கும் இல்லையா, அந்த புண்ணு எவ்வளவு வலிகளை கொடுக்குமோ அதை விட என் தாயோட பிரிவு வந்து வலிகளை வந்து கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிரிந்தன புல்லின் காணில் பெருதலு இறங்கி தேம்ப, இந்த காட்டில் ஒரு பறவை வந்து தன்னுடைய தாயை வந்து இழந்து தவிக்கிறது போல நான் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேன். சரிந்தன அசிம்பில் செல்லும் தடைவிழா தனித்தேன் அந்தோ, ஒரு நிலம் வந்து இருக்கு, அது வந்து சரிந்த நிலையில வந்து இருக்கு, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழுக்கிற நிலமா வந்து இருக்கு. அந்த நிலத்துல நான் வந்து திக்கு முக்காடி போய் நிற்கிறேன், எந்த வழியில போறது எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நான் வந்து முழிச்சுக்கிட்டு நிற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான்காவது பாடல் வந்து கவனிங்க. உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன் மெய்தான் விரும்பிய உணவு தேடச் செய்முறை அறியேன் காணில் செல்வழி அறியேன் தாய் தன் கைமுறை அறிந்தேன் தாயும் கனிந்தன தனித்து போனாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொல்லும் பொருள் வந்து கவனிங்க. உய்முறை அப்படின்னா வாழும் வழி, ஓர்ந்து அப்படின்னா நினைத்து, கடிந்து அப்படின்னா விலக்கி. ஏற்கனவே கடிந்து அப்படின்னா விரைந்து அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருக்கிறோம். இப்போ வந்து கடிந்துனா விலக்கி. எந்த செயலில் எந்த சொற்களுக்கு என்ன பொருள் அப்படின்றத தெளிவாக வந்து படித்து வச்சிருக்கணும். அதாவது உய்முறை அறியேன், இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு வழியே வந்து எனக்கு வந்து தெரியல. ஓர்ந்த உணர்வினத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன், என் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே வந்து செயல்படுதா செயல்படலையா அப்படின்ற எந்த ஒரு உணர்வும் வந்து எனக்கு வந்து தெரியல. மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன், என் உடம்புக்கு தேவையான உணவை கூட எனக்கு வந்து தயாரிக்க தெரியாது. காணில் செல்வழி அறியேன், இந்த காட்டில் எந்த பக்கம் போகிறதுன்னு எனக்கு வந்து தெரியல. தாய் தான் கைமுறை அறிந்தேன், என் தாய் வந்து கையை நீட்டி அதை செய்ய இதை செய்ய அப்படின்னா அதை மட்டும் தான் நான் செஞ்சிருக்கேன், நான் தனித்து எனக்கு எந்த ஒரு வேலையும் வந்து எனக்கு வந்து தெரியாது. தாயும் கடிந்தன தனித்து போனால், அப்படிப்பட்ட தாயும் என்னை விட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு எனக்கு வந்து தெரியல அப்படின்னு வந்து கருணையன் வந்து சொல்றாரு. இந்த ஐந்தாவது பாடலை வந்து கவனிங்க. இயற்கை கொண்ட பரிவு அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய தாயை இழந்து வலிகளாலும் துன்பத்தாலும் வேதனைப்படுகிற அந்த கருணையனுக்கு அந்த காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள், செடிகள், கொடிகள், மனம் வீசும் மலர்கள், பறவைகள், விலங்குகள் இது எல்லாமே வந்து பரிவு காட்டுது, அவருடைய துன்பத்தில் இதுவும் வந்து பங்கு கொள்ளுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பாடலை வந்து கவனிங்க. நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட துவமணி மரங்கள் தோறும் துணிரணி சுனைகள் தோறும் ஓமணி காணல்கொள் என்று ஒளித்து அழுவ போன்றே அப்படின்னு வந்து இந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க. சொல்லும் பொருள் வந்து கவனிங்க. உவமணி அப்படின்னா மணமலர், படலை அப்படின்னா மாலை, துணர் அப்படின்னா மலர்கள். இந்த செயலை பொறுத்தளவுக்கு நிறைய சொல் பொருள் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லா சொல் பொருளுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், புதுமையான சொல் பொருளாக வந்து இருக்குது. இந்த பாடல் வரிகளை கொடுத்து இந்த வார்த்தை இந்த சொல் வந்து எந்த பொருளை வந்து குறிக்குது அப்படின்னு வந்து கொஸ்டினில் வந்து கேட்பாங்க. நல்லா வந்து படித்து வச்சுக்கோங்க. அதாவது நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன அப்படின்னா நவமணிகள் பொருந்திய ஒரு மணிமாலை, இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படின்னா ஒரு நல்லதொரு அறத்தையெல்லாம் கோர்வையாக கோர்த்த தவங்கள் புரிந்த மார்பன். இதை யாரை சொல்றாங்க அப்படின்னா கருணையனை தான் வந்து சொல்றாங்க. இந்த கருணையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவமணிகள் பொருந்திய ஒரு மணிமாலையை சேர்த்து நல்ல அறத்தையெல்லாம் சேர்த்து தவங்கள் புரிந்த ஒரு மார்பன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட மார்பன் தன்னிசைக்கு இசைகள் பாட தனக்குத்தானே வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு.
துவமணி மரங்கள் தோறும் துணிரணி துணைகள் தோறும் ஓமணி காணர்கோள் என்று ஒளித்து அழுவ போன்றே. அந்த மாதிரி தனியாக அழுது புலம்புறதை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய இயற்கை, அந்த காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள், விலங்குகள், மனம் வீசும் மலர்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழுதது, அவருக்கு வந்து பரிவு காட்டியது, அவருடைய துன்பத்தில் வந்து பங்கு கொண்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த 5 பாடல்களுக்கும் இங்கே வந்து பாடலின் பொருள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து பொறுமையாக வந்து நீங்கள் வந்து படித்து பாருங்கள். இலக்கண குறிப்பு. காக்கென்று, காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். அதாவது காக்கவென்று அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக காக்கென்று அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அங்கே வந்து இடையில ஒரு கா அப்படின்றது வந்து வரல, அதனால காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். இதெல்லாம் நம்ம வந்து இலக்கண குறிப்பு படிக்கும் போதில் நல்லா தெளிவாக வந்து படிப்போம். இப்போதைக்கு காக்கென்று அப்படின்னா காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கணீர் அப்படின்னா கண்ணீர், கண்ணீர் அப்படின்னா தான் கணீர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ இடையில வந்து ஒரு இன் வந்து வரல, அதனால கண்ணீர் என்பதன் இடைக்குறை. காய்மணி, உய்முறை, செய்முறை அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினைத்தொகைகள். மெய்முறை அப்படின்னா வேற்றுமை தொகை. கைமுறை அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும். வேற்றுமை உருபு வந்து படிப்போம், சரிங்களா? ஐயால்கு இன்னது கண் அப்படின்லாம் வந்து வேற்றுமை உருபு வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து எந்தெந்த வார்த்தைக்கு வரும், இதெல்லாம் நம்ம தெளிவாக படித்தாதான் இந்த இலக்கண குறிப்பெல்லாம் வந்து நமக்கு வந்து புரியும். மனப்பாடம்லாம் வந்து செஞ்சு வைக்க முடியாது, சரிங்களா? அதனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. இலக்கண குறிப்பு படித்ததுக்கப்புறம் எல்லாம் வந்து தெளிவாக வந்து புரியும். இஸ்மத் சன்னியாசி தூய துறவி. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாகி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தார். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். அதாவது இந்த இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது எந்த மொழியில வர சொல்லு? பாரசீக சொல்லு. இதுக்கு என்ன பொருள்? தூய துறவி. இது வந்து கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்கிறாங்க, அதனால நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது பாரசீக சொல். இதற்கான பொருள் வந்து தூய துறவி. இந்த பட்டத்தை வந்து யார் யாருக்கு கொடுத்தாங்க? திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் அப்படின்ற மன்னன் வந்து வீரமாமுனிவருக்கு வந்து கொடுத்தாரு. இந்த சந்தா சாஹிப் அப்படின்ற மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காகவே வீரமாமுனிவர் வந்து எந்த மொழியை வந்து கத்துக்கிட்டாரு? உருது மொழியை வந்து கத்துக்கிட்டாரு. எத்தனை நாட்கள்ல வந்து கத்துக்கிட்டாரு? 2 மாதங்கள்ல வந்து கத்துக்கிட்டாரு. அடுத்து நூல்வெளி. தேம்பாவணி அப்படின்றத தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சோம் அப்படின்னா வாடாத மாலை அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லி பிரிச்சோம் அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசப்பினை, சரிங்களா? சூசையப்பர் அல்லது யோசப்பு அல்லது வளன், 3 பெயர்கள் வந்து இருக்கு, சரிங்களா?
இயேசு கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தையோட பேர் வந்து சூசையப்ப அல்லது யோசப் அல்லது வளன். சரிங்களா? அவரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டதான் இந்த தேம்பாவணி அப்படின்ற காப்பியம். இந்த காப்பியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 காண்டங்கள், 36 படலங்கள், 3615 பாடல்களை கொண்டது. அதாவது 3 காண்டங்கள், 36 படலங்கள், 3615 பாடல்களை கொண்டது. 17ஆம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தேம்பாவணி. வீரமாமுனிவருடைய காலம் வந்து என்ன? 1680லிருந்து 1747, 1747 வரைக்கும். அதனால 17ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதான் இந்த தேம்பாவணி அப்படின்ற காப்பியம். இந்த தேம்பாவணி அப்படின்ற காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெஸ்கி அப்படின்றது. சரிங்களா? இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இவருடைய பெயரை வந்து தைரியநாதர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அதையும் தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாரு. தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி, தொன்னூல் விளக்கம் இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பராமர்த்த குறுகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் படைத்துள்ளார். அதாவது சதுரகராதி அப்படின்றது ஒரு அகர முதலி நூல், தொன்னூல் விளக்கம் அப்படின்றது ஒரு இலக்கண நூல், தேம்பாவணி அப்படின்றது ஒரு கிறித்துவ காப்பியம், பராமர்த்த குறுகதை அப்படின்றது ஒரு நகைச்சுவை நூல், அதுக்கப்புறம் கலம்பகம் அம்மானை அப்படின்றது சிற்றிலக்கியங்கள். இந்த நூல்களை எல்லாம் எழுதியவர் வீரமாமுனிவர். இந்த பாடத்தில் உள்ள முக்கியமான வினாக்கள் எல்லாத்தையும் பார்த்தலாம். தேம்பாவணி அப்படின்ற காப்பியத்தை எழுதியவர் வந்து யாரு? வீரமாமுனிவர். ஒரு தாய்க்கு ஈடில்லை என்று ஒரு கவிஞர் வந்து எந்த நான்கை வந்து கூறுறாரு? பசுந்தங்கம், புதுவெள்ளி, மாணிக்கம், மணிவைரம். பாவர் சில 2, மாவர் சில 2. பாவர் சில பசுந்தங்கம், புதுவெள்ளி, மாவர் சில மாணிக்கம், மணிவைரம். சுவரோடு ஆயினும் சொல்லி அழு அப்படின்றது ஒரு பழமொழி. கிறித்துவுக்கு முன் தோன்றியவர் வந்து யாரு? திருமுழுக்கு யோவான். இவருடைய இன்னொரு பெயர் வந்து என்ன? அருளப்பன். இந்த அருளப்பனுக்கு வீரமாமுனிவர் தேம்பாவணியில் வைத்திருக்கக்கூடிய பெயர் வந்து என்ன? கருணையன் அப்படின்றது. கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி வந்து யாரு? இந்த கருணையன் தான். இந்த கருணையனுடைய தாயார் பெயர் வந்து என்ன? எலிசபெத் அம்மையார். அடுத்து சொல்லும் பொருளும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சேக்கை அப்படின்னா படுக்கை, யாக்கைனா உடல், பிணித்து அப்படின்னா கட்டி, வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள, இளங்கூல் அப்படின்னா இளம்பயிர், தயங்கி அப்படின்னா அசைந்து, காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன், கொம்பு அப்படின்னா கிளை, புலை அப்படின்னா துளை, கான் அப்படின்னா காடு, தேம்ப அப்படின்னா வாட, அசும்பு அப்படின்னா நிலம், உய்முறை அப்படின்னா வாழும் வழி, ஓர்ந்து அப்படின்னா நினைத்து, கடிந்து அப்படின்னா விலக்கி, உவமணி அப்படின்னா மலர் மலர், படலை அப்படின்னா மாலை, துணர் அப்படின்னா மலர்கள். இலக்கண குறிப்பில் காக்கென்று அப்படின்னா காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம், கணீர் அப்படின்னா கண்ணீர் என்பதன் இடைக்குறை, காய்மணி உய்முறை செய்முறை அப்படின்னா வினைத்தொகைகள், மெய்முறை அப்படின்னா வேற்றுமை தொகை. கைமுறை அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொக்க தொகையும். இஸ்மத் சன்னியாசி அப்படின்றதுக்கு என்ன பொருள்? தூய துறவி. இந்த இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது எந்த மொழிச்சொல்? பாரசீக மொழிச்சொல். திருச்சி ஆண்ட மன்னன் வந்து யாரு? சந்தா சாஹிப். இந்த சந்தா சாஹிப் கிட்ட கலந்து உரையாடுவதற்காக வீரமாமுனிவர் கற்றுக்கொண்ட மொழி வந்து என்னது? உருது மொழி. எத்தனை நாட்களில் கற்றுக்கிட்டாரு? 2 மாதங்களில் கற்றுக்கிட்டாரு. இந்த வீரமாமுனிவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் வந்து எந்த பட்டத்தை வந்து வீரமாமுனிவருக்கு கொடுத்தாரு? இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை. தேம்பாவணியை தேம்பா குட்டல் அணி அப்படின்னு பிரித்தோம் அப்படின்னா என்ன பொருள்? வாடாத மாலை. தேன் குட்டல் பா குட்டல் அணி அப்படின்னு பிரித்தோம் அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு. இந்த தேம்பாவணி அப்படின்றது ஒரு கிறித்துவ காப்பியம். இந்த தேம்பாவணியின் பாட்டோட தலைவன் வந்து யாரு? கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் அல்லது யோசப் அல்லது வளன். இவர் தான் வந்து இந்த பாடலுடைய பாட்டுடை தலைவன். இந்த தேம்பாவணி பெருங்காப்பியத்தில் எத்தனை காண்டங்கள் வந்து உள்ளது? 3 காண்டங்கள் வந்து உள்ளது. எத்தனை படலங்கள் உள்ளது? 36 படலங்கள் உள்ளது. எத்தனை பாடல்கள் வந்து உள்ளது? 3615 பாடல்கள் வந்து உள்ளது. இந்த தேம்பாவணி காப்பியம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. வீரமாமுனிவருடைய காலம் வந்து என்ன? 1680லேருந்து 1747, 1747 வரைக்கும். இந்த தேம்பாவணி காப்பியத்தை இயற்றியவர் வந்து யாரு? வீரமாமுனிவர். வீரமாமுனிவருடைய இயற்பெயர் வந்து என்ன? கான்ஸ்டான் ஜோசப் பெஸ்கி. இவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து தன்னுடைய பெயரை வந்து எப்படி மாற்றிக்கிட்டார்? தைரியநாதர் அப்படின்னு வந்து மாற்றிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாரு. வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் வந்து என்னென்ன? தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதி, அதுக்கப்புறம் தொன்னூல் விளக்கம், அது வந்து ஒரு இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பராமர்த்த குறுகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள், இதெல்லாம் வந்து வீரமாமுனிவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இத்துடன் இந்த தேம்பாவணி பாடம் வந்து முடியுது. இந்த தேம்பாவணி பாடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் வந்து இருக்குது. இந்த வீடியோ வந்து நம்முடைய சேனலில் வீரமாமுனிவர் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் வீரமாமுனிவர் சம்மந்தமாகவும் தேம்பாவணி சம்மந்தமாகவும் அனைத்து வீடியோக்கள் வந்து இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இந்த வீரமாமுனிவரை பற்றியும் தேம்பாவணியை பற்றியும் முழுசாக வந்து கற்றுக்க வந்து முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.